السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدى هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أيها الإخوة في الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய நபித்தோழர்கள் நபித்தோழியர்களின் மீதும், ஏனைய நல்லடியார்களின் மீதும், இந்த உரையை வீடுகளில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இல்லத்தரசிகளின் மீதும் அல்லாஹுடைய அருளும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் எல்லா நிலையிலும் நம்மை படைத்து நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ரப்பை அஞ்சி வாழ வேண்டும் என்ற உபதேசத்தை முதற்கண் எனக்கும் உங்களுக்கும் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அருட்கொடைகளை தந்திருக்கிறார். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய அருட்கொடைகளாக எவையெல்லாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தெரியக்கூடிய நம்முடைய குடும்பத்தார்களை நம்முடைய அருட்கொடைகளாக நாம் பார்க்கிறோம். அதுவும் நம்முடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நம்முடைய அருள் வளங்களாக நாம் பார்ப்பது நம்முடைய குழந்தை செல்வங்களை. அதற்கு அடுத்தபடியாக இந்த உலகத்திலே நாம் ஒரு அருளாக பார்ப்பது நம்முடைய மனைவிமார்களை. அதே போன்று மனைவிமார்கள் தங்களுடைய கணவன்மார்களை அருட்கொடைகளாக பார்ப்பார்கள். இது கண்களுக்கு முன்பதாக தெரியக்கூடிய அருட்கொடைகளாக இருக்கிறது. அதன் அடுத்தபடியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் ஒன்றுதான் நீங்களும் நானும் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வீடுகள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வெயிலிலிருந்தும் மழையிலிருந்தும் இன்ன பிற ஆபத்துகளிலிருந்தும் நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுடைய அருளை கொண்டு நாம் இந்த பூமியிலே நிம்மதியாக உறங்க வேண்டும், தங்க வேண்டும், நம்முடைய இருப்பிடங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் நமக்காக வீடுகளை வழங்கி இருக்கிறார். இது இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு அருட்கொடையாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய ஒரு அருளாக பார்ப்பது என்னவென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தான். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலே மனிதன் தன்னுடைய செல்வத்தை இழப்பதற்கும் தன்னுடைய பொருளாதாரம் அனைத்தையும் கொட்டியாவது இந்த உலகத்திலே ஆரோக்கியத்தோடு வாழ்ந்துவிட வேண்டும் என்பதற்காக எல்லா செலவினங்களையும் செய்து தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வான். காரணம் என்ன? இந்த ஆரோக்கியம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையினுடைய மிக உயர்ந்த ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஏன் இந்த இடத்துல இப்பொழுது நமக்கு மத்தியிலே அருட்கொடைகளை பற்றி நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு அருளும் நாம சம்பாதித்து வைத்தவை அல்ல. நம்முடைய சுய முயற்சியின் காரணமாக அவைகளை நாம் சம்பாதிக்கவில்லை. மாறாக இந்த அனைத்துமே இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளாக இருக்கிறது. இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளாக தான் இது இருக்கிறது. இறைவனுடைய நாட்டம் இருந்திருந்தால், இறைவன் நமக்கு இவையெல்லாம் வழங்காமல் இருந்திருந்தால், ஒரு நல்ல குடும்பத்திலோ அல்லது ஒரு நல்ல வீட்டிலோ அல்லது ஆரோக்கியமற்ற ஒரு நிலையிலோ நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கும். ஆனால் ரப்புல் ஆலமீன் அப்படியெல்லாம் நம்மை கஷ்டப்படுத்தி விடாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்திருக்கிறான்? நமக்கு நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறான், நமக்கு நல்ல செல்வத்தையும் நாம் தங்குவதற்கான நல்ல இல்லங்களையும் தந்திருக்கிறான், நமக்கு ரப்புல் ஆலமீன் நல்ல ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கிறான். இதுவெல்லாம் இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள். அன்பார்ந்தவர்களே, இந்த அருட்கொடைகளை தந்த அந்த ரப்புல் ஆலமீனிற்காக இந்த உலகத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இவைகளுக்காக இறைவனுக்கு நாம் எந்த அடிப்படையிலே நன்றியுள்ள அடியார்களாக இருக்கிறோம்? இதைதான் இந்த நேரத்திலே வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நினைத்து பாருங்கள். இதே காலகட்டத்தில் இதே சூழலில் உணவுக்கு கஷ்டப்படக்கூடிய, தங்குவதற்கான இடத்திற்காக கஷ்டப்படக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே பல்வேறு இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே ரப்புல் ஆலமீன் நம்மையெல்லாம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, ரப்புல் ஆலமீன் நம் மீது அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். ரப்புல் ஆலமீன் நம் மீது கருணையோடு நடந்து கொண்டிருக்கிறான். ரப்புல் ஆலமீன் நம் மீது கிருபை காட்டியிருக்கிறான். அதனால்தான் அவனுடைய அருட்கொடைகளை சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். இதே சிறிது நம்முடைய இந்திய நாட்டினுடைய வட பகுதிகளிலே நாம் சென்று பார்த்தோமேயானால் அந்த இடங்களிலே பொருளாதாரம் என்பது மிக வீழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் உலகத்திலே இருக்கக்கூடிய மறுபக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது மற்ற மற்ற நாடுகளில், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலே எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது? அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒருவேளை உணவுக்கும் கூட கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் தான் அவர்களிடத்தில் இருக்கிறது. தினமும் பட்டினியால் பஞ்சத்தினால் பாதிப்பிற்குள்ளாக்கப்பட்டு தங்களுடைய உயிர்களை இழக்கக்கூடிய, மரணம் அடையக்கூடிய மக்களை நாம் சமூக வலைதளங்களில் பார்க்கதான் செய்கிறோம். பச்சிளம் குழந்தைகள் உட்பட பெரியவர்கள் வரை உணவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. தங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொன்னால் குடிப்பதற்காக தண்ணீர் எடுப்பதற்காக பல மைல் தூரங்கள் அவர்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு அவருடைய தண்ணீரை சுமந்து வரக்கூடிய ஒரு சூழல் அந்த மக்களிடத்தில் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் நாம் இருக்கக்கூடிய இடங்களில் நமக்கு உணவுகளை தந்து கொண்டிருக்கிறான். நாம் தங்கக்கூடிய இடங்களில் ரப்புல் ஆலமீன் நமக்கு குடிப்பதற்கான பானங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ரப்பிற்காக இந்த உலகத்திலே வாழும் பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்தவர்களே? அவன் நம்மிடத்திலே எந்த ஒன்றையும் பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. நம்மை எல்லாம் படைத்து விட்டு நமக்கு இது போன்ற அருட்கொடைகளை எல்லாம் தந்துவிட்டு ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட மக்களே, உஸ்குருல்லாஹ ஸிக்ரன் கஸீரா, அல்லாஹுவை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள்.
உங்களுடைய இறைவன் உங்களுக்கு இவ்வளவு அருட்கொடைகளை தந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அந்த இறைவனை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய ரப்பை நாம் நினைத்து பார்க்கக்கூடிய நேரங்கள் எத்தனை இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். காலை எழுந்ததிலிருந்து மக்ரிபுரை இந்த நேரம் வரை நம்முடைய ரப்பை எத்தனை நேரங்களிலே நாம் நினைத்து பார்த்திருப்போம்? அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பாருங்கள். வெறுமனே தொழுகையுடைய அதான் சொல்லப்படும் பொழுது நம்முடைய ரப்புடைய நினைப்பு நமக்கு வரலாம். அல்லது தொழுகைக்காக தக்பீரை கட்டும் பொழுது நம்முடைய ரப்பனுடைய நினைப்பு நமக்கு வரலாம். அதே போன்று யாராவது அல்லாஹ் ரசூல் என்று பேசும் பொழுது மாத்திரம் அந்த ரப்பனுடைய நினைப்பு நமக்கு வரலாம். அதை தாண்டி நம்மை படைத்த நம்முடைய ரப்பனுடைய நினைப்பு நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதா என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனை மறந்த அடியார்களாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலை எழுந்ததிலிருந்து இப்பொழுது வரை நாம் சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அது ரப்பு நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடை. நம்முடைய ரத்தங்கள் எல்லாம் நம்முடைய உடலிலே சீராக ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடை. காலை எழுந்தவுடன் நம்மால் நம்முடைய படுக்கையிலிருந்து எழுந்து நம்முடைய வேலைகளுக்கு திரும்ப முடிகிறது என்று சொன்னால் அது ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடை. இப்படி இவ்வளவு நேரம் இந்த ஒரு நாளிலே ரப்புல் ஆலமீன் இவ்வளவு அருட்கொடைகளை நமக்கு தந்திருந்தும் கூட அந்த ரப்பை எத்தனை நேரங்கள் நாம் நினைத்திருப்போம் என்பதை தான் அன்பார்ந்தவர்களே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமெல்லாம் திக்ரு என்று சொன்னால் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், வெறுமனே தொழுகைக்கு பின்னால் அமர்ந்து 33 முறை சுபஹானல்லாஹ் என்றும், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 முறை அல்லாஹு அக்பர் என்றும், நூறாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லி முடிப்பதின் மூலமாக நம்முடைய இறைவனை நினைவு கூறக்கூடிய கடமைகள் முடிந்து விட்டது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, அதுவல்ல இறைவனை நினைத்து பார்ப்பது என்பது அதுவல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? அந்த இறைவனை எப்படி நினைத்து பார்த்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எல்லா காலை பொழுதுகளிலும் எழுந்திருப்பார்கள். எழுந்த மாத்திரத்திலேயே வெளியிலே வருவார்கள். வீட்டிற்கு வெளியாக வந்து வானத்தை பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு சொல்வார்கள், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஆல இம்ரானுடைய இறுதி 10 வசனங்களை காலை எழுந்தவுடன் ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களிலே என்ன சொல்லி காண்பிக்கின்றான்? எதற்காக தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு பணியாக இந்த வேலையை ஆக்கிக் கொண்டார்கள்? எழுந்த மாத்திரத்திலேயே வந்து விடுவார்கள், வானத்தை பார்த்து ஓதுவார்கள். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத், நிச்சயமாக இந்த வானத்தினுடைய படைப்பு என்பது, வல் அர்த், இந்த பூமியினுடைய படைப்பு என்பது, வக்திலாஃபில் வன்னஹார், காலையும் இரவும் மாறி மாறி வருவது என்பது ஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த விஷயங்களிலே அத்தாட்சிகள் இருக்கிறது. நாமெல்லாம் அறிவார்ந்த மக்கள். இறைவன் காலையும் இரவையும் மாற்றி மாற்றி அனுப்புகிறான் என்று சொன்னால், இந்த வானத்தினுடைய படைப்பை பார்க்கக்கூடிய நாம், இந்த பூமியினுடைய படைப்பை பார்க்கக்கூடிய நாம், நமக்கு மத்தியிலே இறைவனுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வசனங்களிலே சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அறிவார்ந்த மக்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், யத்குரூனல்லாஹ், அல்லாஹுவை அவர்கள் நினைவு கூறுவார்கள். கியாமா, நின்ற நிலையிலே அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். வ குஊதா, உட்கார்ந்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் அந்த இறைவனை நினைவு கூறுவார்கள். வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத், அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலும் சரி, அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலும் சரி, அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலும் சரி, யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், இந்த வானத்தினுடைய படைப்பை பற்றி சிந்தித்து பார்ப்பார்கள், இந்த பூமியினுடைய படைப்பை பற்றி சிந்தித்து பார்ப்பார்கள். இதையெல்லாம் அந்த மக்கள் சிந்தித்து பார்த்து அந்த அறிவார்ந்த மக்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ரப்பனா, எங்கள் இறைவா, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இவை அனைத்தையும் நீ எந்த ஒரு வீணான ஒரு காரியத்திற்காகவும் படைக்கவில்லை. சுபஹானக், நீ பரிசுத்தமானவன். ஃபகினா அஸாபன்னார், எனவே எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக. அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை என்பது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்வதை போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றானே, அறிவார்ந்த மக்கள் காலை எழுந்தவுடனே அவர்கள் படுக்கையில் இருந்தாலும் சரி, அவர்கள் உட்கார்ந்திருந்தாலும் சரி, அவர்கள் நின்று கொண்டிருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனை நினைவு கூறுவார்கள். அந்த பண்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? இதைதான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே, வானத்தை பார்க்கும் பொழுது வானத்தை பார்த்து சிந்திப்பார்கள், யோசனை செய்வார்கள். இதோ இவ்வளவு அகண்ட ஒரு வானம் இருக்கிறது, இந்த வானத்திற்கு எந்த ஒரு தூணும் இல்லாமல் ரப்புல் ஆலமீனை நமக்கு மீதாக நிப்பாட்டி வைத்திருக்கிறானே, அந்த ரப்பு எப்படிப்பட்ட மகத்துவமானவன், அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் சரியாக தான் செய்து கொண்டிருக்கிறேனா, நான் என்னுடைய பாவங்களிலிருந்து நீங்கி கொண்டிருக்கிறேனா என்ற சிந்தனையோடு வாழக்கூடிய மக்களாக தான் அறிவார்ந்த மக்கள் இருப்பார்கள். பூமியை பார்ப்பார்கள், பூமியினுடைய விளைச்சல்களை பார்ப்பார்கள், பூமியிலே நடக்கக்கூடிய காரியங்களை பார்ப்பார்கள். ரப்புல் ஆலமீன் ஏனையவர்களை விட நம்மை உயர்ந்தவர்களாக வைத்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அந்த ரப்புக்கு நன்றியுடைய அடியார்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது மாதிரியான வசனங்களிலே நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் அமல்களை செய்கிறோம், நாம் இபாதத்துகளை செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், திக்ருகளை செய்கிறோம். ஆனால் நம்முடைய எந்த செயல்பாடும் உயிரோட்டமுடைய செயல்பாடுகளா இல்லை. தொழுகைக்காக தக்பீர் கட்டும் பொழுதுதான் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னுடைய அடுப்பறையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் சிந்தனை போகும். ஆண்களாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு வந்து தக்பீருடைய நிலையிலே நிற்கும் பொழுதுதான் தன்னுடைய வியாபாரத்தினுடைய சிந்தனைகளை எல்லாம் தன்னுடைய தலையிலே ஓட்டி கொண்டிருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இறைவனை நினைவு கூறக்கூடிய விதமா? இப்படிதான் நாம் இறைவனை நினைவு கூற வேண்டுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒருபோதும் மறக்காமல் அவனுடைய நினைவில் நம்மை எல்லாம் வைத்துக் கொண்டு எல்லா வகையான அருட்கொடைகளையும் நமக்கு தொடர்ச்சியாக தந்து கொண்டேதானே இருக்கிறான். ஆனால் அந்த ரப்பை நினைவு கூறக்கூடிய ஒரு நிலை வந்தால், அந்த ரப்பை வணங்கக்கூடிய ஒரு நிலை வந்தால், அந்த ரப்புக்காக செய்யக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்திற்காக நாம் முன்வந்தோம் என்று சொன்னால் அதிலே நமக்கு சோம்பல் ஏற்படுகிறது, அதிலே நமக்கு கவனக்குறைவு ஏற்படுகிறது. அந்த வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுது அந்த ரப்பை மறந்தவர்களாக தான் நாம் அப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளை செய்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதனாலதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸலுல்லதி யஸ்குரு ரப்பஹு வல்லதி லா யஸ்குரு ரப்பஹு கமஸலில் ஹய்யி வல் மய்யித். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க? மஸலுல்லதி யஸ்குரு ரப்பஹு வல்லதி லா யஸ்குரு ரப்பஹு, யார் ஒருவர் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கும், அதே போன்று எவர் ஒருவர் அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் ஒரு உதாரணத்தை தூதர் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்கள் உயிரோடு இருப்பவர்கள். யார் இறைவனை மறக்கின்றார்களோ, யார் இறைவனை நினைவு கூறாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மரணித்தவர்களுக்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள் என்றால், அன்பார்ந்தவர்களே, இதைதான் நாம் உணர வேண்டும். இறைவனுக்காக தொழுகைக்காக நிற்கும் பொழுது உயிரோட்டமாக உயிரோடைய தொழுகையாக நம்முடைய தொழுகைகள் இருக்கிறதா? அந்த ரப்பை சரியான முறையில் நினைத்து பார்த்துதான் அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுகிறோமா? அல்லது இறைவனை மறந்தவர்களாக, ரப்பனுடைய நினைப்பில்லாதவர்களாக, மரணித்த நடமாடும் பிணங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல அருட்கொடைகளை தந்திருக்கிறான். இந்த அருட்கொடைகளை எல்லாம் அவன் நமக்கு நினைவுபடுத்தி காட்டும் பொழுது, அந்த அருட்கொடைகளை எல்லாம் நாம் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக காணும் பொழுது உடனடியாக நமக்கு வரக்கூடிய சிந்தனை நம்முடைய இறைவனுடைய சிந்தனை வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு அருளை நமக்கு தந்திருக்கிறானே, இந்த அருளுக்காக நம்முடைய இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளங்களிலே தோன்ற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம், பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம், அவர்கள் மூலம் கண்குளிர்ச்சி அடைகிறோம். அந்த பிள்ளைகளை ரப்புல் ஆலமீன் தந்ததற்காக என்றைக்காவது இறைவனிடத்திலே கையேந்தி, இறைவா உனக்கே எல்லா புகழும், இப்படிப்பட்ட பிள்ளைகளை எங்களுக்கு நீ தந்திருக்கிறாய் என்பதா அந்த இறைவனை புகழ்ந்திருப்போமா?
அல்லது ஒரு நல்ல மனைவியோ நல்ல கணவனையோ ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி தந்த மாத்திரத்திலேயே அந்த அருளை நாம் சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே அதற்கு பின்னால் இறைவனிடத்திலே கையேந்தி, இறைவா இப்படிப்பட்ட ஒரு கண் குளிர்ச்சியை என்னுடைய வாழ்க்கையிலே நீ தந்திருக்கிறாயே என்று என்னைக்காவது நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியிருப்போமா? அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இறைவனுக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருந்தார்கள் என்பதை சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களிலே சஜிதாவிலே கடந்து அழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆயிஷா அம்மையார் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எதற்காக இந்த அளவிற்கு அழுது கொண்டு தொழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய முன்பின் பாவங்களை தானே ரப்புல் ஆலமீன் மன்னித்து விட்டான், எதற்காக இந்த அளவிற்கு அழுக வேண்டும்? உங்களுடைய கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு எதற்காக நின்று வணங்க வேண்டும் என்பதாக கேட்கும் பொழுது அந்த தூதர் சொன்ன ஒரே பதில் என்ன சொன்னார்கள்? அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, என்னுடைய இறைவனுக்கு நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா ஆயிஷாவே என்று கேட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இதைதான் சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தூதரே தன்னுடைய இரவு நேரம் முழுவதும் தனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு சிறந்த அடியாராக அவர் இருந்தார் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, அந்த தூதருடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த தூதரனுடைய வீட்டிலே தொடர்ச்சியாக 3 நாட்கள் அடுப்பு எரிந்ததாக சரித்திரம் கிடையாது. அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் படுப்பதை போன்று மெத்தைகளிலே படுப்பது கிடையாது. அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அணிவதை போன்ற பல தரமான ஆடைகளை அணிந்தது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தூதரும் அவருடைய இரவு நேரம் முழுவதுமே இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக அந்த இரவுகளை கடத்தியிருக்கிறார் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நம்முடைய படுக்கைகளை நினைத்து பாருங்கள், நம்முடைய ஆடைகளை நினைத்து பாருங்கள், நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளை, அந்த அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டுதான் அந்த இறைவனை மறந்த, இறைவனுக்கு நன்றி செலுத்தாத அடியார்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு மத்தியிலே நினைவு கூர்ந்து இந்த உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறை திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்திலே நமக்கு ஒரு எச்சரிக்கையாக நாளை மறுமை நாளிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான் பாருங்கள். வமன் அஅரத அன் திக்ரி, யார் என்னுடைய உபதேசத்தை புறக்கணிக்கின்றார்களோ, என் புறத்திலிருந்து யார் என்னுடைய உபதேசத்தை இந்த உலகத்திலே புறக்கணிக்கின்றார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யாரெல்லாம் இறைவனுடைய உபதேசத்தை புறக்கணிக்கிறார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. இந்த உலகத்திலே அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்துவோம். எப்படி? இந்த உலகத்திலே இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உபதேசம் வந்தால் அந்த உபதேசத்தை செவிதாழ்த்து கேட்க வேண்டும், வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். அதை ஒருவர் புறக்கணித்தார் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் தருவதாக சொல்கிறார். அடுத்தது வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. நாளை மறுமை நாளிலே அந்த நபரை, இறைவனுடைய உபதேசத்தை புறக்கணித்த அந்த நபரை ரப்புல் ஆலமீன் குருடனாக எழுப்புவதாக ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். சொல்லிவிட்டு அடுத்தது அந்த குருடனாக எழக்கூடிய அந்த அடியானுடைய புலம்பலை ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் பாருங்கள். கால, அந்த அடியான் சொல்வான், ரப்பி, என்னுடைய இறைவா, லிம ஹஷர்தனி ஆமா, எதற்காக என்னை குருடனாக எழுப்பினாய்? வகது குந்து பசீரா, இந்த உலகத்திலே வாழும் பொழுது நான் பார்வை உடையவனாக தான் இருந்தேன், ஆனால் இந்த மறுமையிலே எதற்கு என்னை குருடனாக எழுப்பினாய் என்று கேட்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் சொல்வான், கால கதாலிக், அவ்வாறுதான், அத்தத்க ஆயாத்துனா, என்னுடைய வசனங்கள் உன்னிடத்திலே வந்தது, என்னுடைய அத்தாட்சிகள் உன்னிடத்திலே வந்தது, ஆனால் ஃபனசீதஹா, அந்த வசனங்களையும் அந்த அத்தாட்சிகளையும் நீ மறந்தாய். வ கதாலிகல் யௌம துன்சா, எனவே இந்த நாளிலே நீ மறக்கப்பட்டவனாக மாறிவிட்டாய். சுப்ஹானல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களே, சிந்தித்து பாருங்கள். உங்களிடத்திலே வந்திருப்பது இறைவனுடைய செய்திகள், இறைவனுடைய வசனங்கள். அந்த வசனங்களை இவ்வளவு நேரம் கட்டாயமாக நீங்கள் செவிதாழ்த்து கேட்டிருப்பீர்கள். இந்த வசனங்களின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்து வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய அடியார்களாக நீங்கள் மாறுங்கள். அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நீங்கள் மாறுங்கள். இவ்வாறு இந்த அல்லாஹ்வுடைய உபதேசத்தை ஏற்று வாழும் பொழுதே நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக மாறும். இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் மறுமை நாளிலே நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய நினைவில் இருக்கக்கூடிய அடியார்களாக நாம் மாறுவோம். மாறாக அது அல்லாமல் இறைவனை மறந்துவிட்டு, இறைவனுடைய வசனங்களை புறக்கணித்து விட்டு, இறைவனுக்கு நன்றி கட்ட அடியார்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை வந்துவிடும். அதே போன்று நாளை மறுமையிலே குருடர்களாக ரப்புல் ஆலமீன் நம்மை எழுப்பி விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் மறக்கப்பட்டவர்களாக மறுமை நாளிலே நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்கள் அனைவரையும் பாதுகாப்பானா என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. هذا ما عندي والعلم عند الله وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.